Hello friends, welcome to Banu's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து மட்டன், அதுக்கப்புறம் தொடை எலும்பு வச்சு நம்ம அருமையான ஒரு சூப்பு செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கலாம். கூடவே எல்லா ஸ்பைசஸும் போட்டுட்டு 4 வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி கொஞ்சமாக போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டிருக்கேன். கூடவே தக்காளியும் கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். 4 தக்காளி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நான் பூண்டு வந்து ஒரு அரை கைப்பிடி அளவு நல்லா நச்சு எடுத்து வந்திருக்கேன். அதை போட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம பூண்டு முழுசாக தட்டியும் சேர்க்குறோம், அதே மாதிரி இஞ்சி பூண்டு விழுதும் சேர்க்குறோம். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த டைமில் நான் கழுவி வச்சுருக்க அந்த எலும்பு கறியும் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கறியும் எலும்பும் சேர்ந்தாப்புல வாங்கிக்கோங்க. அப்போ நமக்கு நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், அது உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். நல்லா இந்த கறியெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணி வேக வைக்கணும். இப்போ இதில் 2 பச்சை மிளகாவும் சேர்த்தாச்சு. இப்போ நான் மிளகு சீரக தூள் சேர்த்துக்கிறேன். மிளகு 4 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன் போட்டு வறுத்துட்டு நல்லா பொடி பண்ண தூள் தான் அது. அது கூட மஞ்சத்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 4 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க, அப்போ நல்லது. இப்போது இந்த டைமில் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நம்ம நல்லா கலந்து விட்டலாம். நல்லா பெரட்டி கொடுத்துருங்க. மிளகு சீரகம் வந்து நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா பொடி பண்ணிக்கோங்க. அப்போ தான் சூப்புக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இந்த டைமில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். நல்லா நம்ம 7-8 விசில் வச்சு எடுக்கணுங்க. அதனால் தண்ணி கூடுதலாக தான் சேர்க்கணும். நிறைய விசில் வைக்கிறனால தண்ணி குறைஞ்சிரும். அதனால் தண்ணி நிறைய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடிக்கிறேன். மூடிட்டு நல்லா 7-8 விசில் வச்சு எடுத்துடுறேன். நல்ல விசில்லாம் போய் ஸ்டீமில் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். கடைசியில் நான் 1 ஸ்பூன் அளவுக்கு அந்த அரைச்ச மிளகு சீரகத்தூள் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இந்த டைமில் சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுக்கிறேன். கடைசியில் நம்ம சேர்க்கும் போது நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சுட இதை வந்து நம்ம சூப்பு நல்லா டம்ளரில் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமானது. பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து சாப்பிட்லாம். எந்த வித பயமும் இல்லாமல் நிறைய சூப்பு எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான இந்த சூப்பை நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.